Hello everyone, welcome to Padmavathi garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ரோஸ் பிளான்ட்டில் நிறைய தளிர் வர்றதுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கனகாம்பரம் செடி பார்த்துடலாம். இது வந்து ஊசி கனகாம்பரம். நிறைய பூக்கள் பூக்கும். இது சீடு மூலயமா கூட நம்ம செடிங்க நிறைய உருவாக்கிடலாம். பாருங்கள், கனகாம்பரம் செடியில் ஒவ்வொரு பூ இடத்துலையும் ஒவ்வொரு சீடு கிடைக்கும் நம்மளுக்கு. பூவெல்லாம் பூத்து முடிஞ்சோடனே ப்ரௌன் கலரில் மாறிடும். இந்த பாருங்க, ஒவ்வொரு கணு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அந்த காஞ்ச இடத்துலேருந்து கூட ஒரு சீடு எடுத்துடலாம். ஒவ்வொரு பூக்கிட்டேயும் ஒவ்வொரு சீடு இருக்கும். பாருங்கள், ரெண்டு இருக்குது, நிறைய இருக்குது. அதில் நம்ம காய வச்சுட்டு தான் எடுக்கணும். ரொம்ப பச்சையாக எடுத்தால் அது சீடு செடி வராது. நம்ம நல்லா பூ பூத்தவுடனே பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா பூ பறிக்காமல் விட்டுடணும். அப்போ உங்களுக்கு கனகாம்பரம் சீடு கிடைக்கும். நம்ம வந்து இது போட்டவுடனே தண்ணியில் போட்டுட்டு கை வச்சு மூடிட்டோம்னா கிளாஸில் தண்ணியில் போட்டு அது வெடிக்கும். வெடித்த உடனே தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம செடிக்குள்ளே இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். இல்லைன்னா வேறு பாட் வச்சு மண் ரெடி பண்ணிட்டு அதுக்குள்ளே ஊற்றி விட்டுட்டா கொஞ்சம் மண் எடுத்து மூடி வச்சிடணும். கண்டிப்பாக கிளைங்கெல்லாம் எழும்பும், நிறைய செடி வரும் கனகாம்பரம் செடி. சின்ன சின்ன தொட்டிங்களில் கூட நீங்கள் இந்த மாதிரி விதையெல்லாம் போட்டு கனகாம்பரம் செடி உருவாக்கலாம். நிறைய பூக்கள் கிடைக்கும். பெரிய பெரிய தொட்டி வைக்க முடியாதுன்னா சின்ன சின்ன தொட்டியில் வாட்டர் பாட்டிலில் அந்த மாதிரிலாம் வச்சா நிறைய பூக்கள் கிடைக்கும் நமக்கு. இப்போ ரோஜா செடி பார்க்கலாம். பாருங்கள், இது ஏற்கனவே நம்ம பார்த்த ரோஸ் தான். கனகாம்பரம் கலர் போல் இருக்கும். பட்டன் ரோஸ் இது. பெரிய பூவாக இல்லை, கிழங்குலும் இப்போ கம்மியாயிடுச்சு. இது நம்ம வாங்கும்போதே சின்ன செடியாக தான் இருந்தது. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாமந்தி பூ கிளை வந்து நான் நட்டு காமிச்சிருக்கேன், ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன் இந்த செடி வச்சு. அந்த டைமில் இந்த செடி தான் வச்சுருந்தேன், ரோஜா செடியில் கூட வைக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ இதில் நிறைய பிரான்ச்சஸ்லாம் கம்மியாக இருக்குது, பூவும் சின்னதாக இருக்குது பாருங்கள். அதுக்காக நான் வந்து பாருங்கள் தக்காளி ஒன்று எடுத்துக்கிட்டேன். நம்ம ரைஸ் வாட்டர் எடுத்துக்கணும். ஒரு 2 கிளாஸோ ஒரு கிளாஸோ ரைஸ் வாட்டர் எடுத்து, நீங்கள் 2 கிளாஸ் ரைஸ் வாட்டர் எடுத்துகிட்டு ஒரு தக்காளி பழம் வந்து அதில் வந்து பிசைஞ்சு ஒரு நைட் மட்டும் உரிக்கலாம். இது 3 டேஸ் தான் ஃபர்மெண்ட் பண்ணோம். ஆனால் சில டைமில் ஸ்மெல்லு வரும், நிறைய பேருக்கு பிடிக்காது. அவங்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு நைட்டுமே ஊற வச்சுட்டு செடிக்கு ஊற்றிடலாம். அப்போ நிறைய தளிர் வரும். இது வந்து ரைஸ் வாட்ரு டொமேட்டோ வந்து நல்லா பிசைஞ்சு நைட்டு ஊற வச்சுட்டு, நான் கூட 3 டேஸ்லாம் வைக்க மாட்டேன் அதிகமாக. சில டைமில் அப்பத்துக்கு அப்பத்துக்கே ஊற்றிடுவேன் நான். ரொம்ப ஸ்மெல்லு வரும், அது பிடிக்காது. இப்போ நம்ம இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றணும். இப்போது ஒரு கிளாஸ் ரைஸ் வாட்டருன்னா ஒரு சின்ன தக்காளியாக போட்டு நீங்கள் பிசைஞ்சு வச்சிடணும் நைட்டு. அதுக்கப்புறமா ஒரு 2 கிளாஸு ப்ளெயின் வாட்ரு ஊற்றிட்டு செடிக்கு ஊற்றிடலாம். அதே சமயத்தில் ரோஜா செடி நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை லீஃப்லாம் காஞ்ச இலையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி தொட்டிக்குள்ளே இந்த தண்டுக்கிட்ட போடுங்க. நிறைய இலை கிடைக்கலன்னா கூட இந்த தண்டு பகுதிக்கிட்ட நம்ம மெயின் ஸ்டெம் கிட்ட வந்து இந்த பக்கம் சைடில் போட்டிங்கன்னா காயாது பிளான்ட்டு, நல்லா வளரும். நீங்கள் வெயிலில் வச்சா கூட எதுவுமே செய்யாது. சாமந்தி செடி தான் நீங்கள் வெயிலில் வைக்கக்கூடாது, ரோஜாலாம் வெயிலில் வைக்கலாம். எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், ரைஸ் வாட்ரு டொமேட்டோ சேர்த்துதுன்னா நீங்கள் ஒரு 20 டேஸ்க்கு ஒன்ஸு கொடுக்கலாம். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து ஒரு டைம் நீங்கள் கொடுக்குறீங்க 20 டேஸ் ஒன்ஸு. ஆனால் 20 டேஸ்க்கு கொடுத்துட்டு நீங்கள் மாற்றி கொடுக்கணும். அதாவது திருப்பி ஒரு 20 டேஸ்க்கு காய்கறி வேஸ்ட்டு, அதாவது வெஜிடபிள் வேஸ்ட் வந்து தண்ணியில் ஊற வச்சு அதில் மோர் ஊற்றணும். கண்டிப்பாக தயிர் சேர்த்தா தான் நல்லா புளிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றணும். அப்படி தான் மாற்றி கொடுக்கணும், இதுவே கொடுக்கக்கூடாது. இப்போது எந்த அளவு கொடுக்கணும் ஒரு பிளான்ட்டுக்குன்னா, இது ரொம்ப சின்ன தொட்டி தான், மீடியம் தொட்டி தான். ரொம்ப பெருசுக்கு தான் நீங்கள் நிறைய தண்ணி விடணும், அரை மக்கு அது போல். இதுக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் விட்டாலே போதும். நம்ம ஒரு 5 டேஸ்க்கு கொஞ்சமாக வேணால் கூட சேர்த்து ஊற்றிக்கலாம், ஒரே டைமுக்கு விடாமல் நான் சொல்கிறேன். அதுக்காக பிளான்ட்டு ரொம்ப டல்லாக இருந்ததுன்னா ஒரே டைமு ஒரு கிளாஸ் விடாமல் ஒரு அரை கிளாஸ் அந்த மாதிரி கொடுக்கணும். ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் ஒரு அரை கிளாஸ் கொடுக்கலாம். நீங்கள் எடுத்து வச்சிருந்து கூட அதுக்குள்ளே இந்த ஜூஸ் கூட நல்லா புளிச்சிடும். அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா புளிக்காமல் நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றினாலும் எதுவும் ஆகாது. ரொம்ப புளிச்சு போச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இப்போது காய்கறி வேஸ்ட்டு நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அப்போ 20 டேஸ்க்கு இது கொடுக்கணும் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரு. அதாவது தக்காளி ரைஸ் வாட்ரு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணது அந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் நடுவில் வந்து வேப்ப முன்னாக்கு கொடுத்தே ஆகணும். இப்போ இந்த மாதிரி ரைஸ் வாட்ரு டொமேட்டோ சேர்ந்தது கொடுக்குறோம், அதுக்கப்புறமா வெஜிடபிள் வேஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம். வேப்ப முன்னாக்கு நடுவில் கொடுக்கணும். எப்படின்னா மந்த்லி ஒன்ஸு அப்படி வச்சுக்கலாம் கணக்கு. வேப்ப முன்னாக்கு போடும்போது நோய் இல்லாத செடி வளரும், நிறைய தளிர் வரும். வேப்ப முன்னாக்கு சப்போஸ் இல்லைன்னா வேப்ப இலை வந்து சாயிலுக்குள்ளே போட்டு, இப்போது ட்ரை லீஃப்லாம் போட்டு வச்சுருக்குறோம், அது போல் நீங்கள் வேப்ப இலை கூட போட்டு வச்சிடலாம். அப்போ ரோஸ் பிளான்ட்டு நல்லா வளரும். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போதெல்லாம் நுனியெல்லாம் கட் பண்ணிடணும். அதாவது மேலே வந்து நீங்கள் கட் பண்ணிடணும். இந்த அளவுக்கு இப்போ 3 கிளை இருக்குது, நீங்கள் இங்கே தான் கட் பண்ணணும். அந்த 3 கிளை விட்டுட்டு இங்கே கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா திக்கான பிரான்ச்சஸ் கிடைக்கும் நமக்கு ரோஸ் பிளான்ட்டில். இப்போ சம்மரில் ரோஸ் பிளான்ட்டில் 2 வேளையும் நீங்கள் ப்ளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். மேலுக்கு தண்ணி தெளித்து விடணும். அப்போ தான் நல்லா சில்லுன்னு இருக்கும் பிளான்ட்டுக்கு, காஞ்சி போகாமல் இருக்கும், செடி நல்லா வளரும். இந்த ரைஸ் வாட்டரில் வந்து இந்த தக்காளி எதுக்கு சேர்க்குறோன்னா, இதில் வந்து சுண்ணாம்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த தக்காளி சேர்க்கறது. நிறைய தளிர் வரும், பிளான்ட்டு நல்லா வளரும். நீங்கள் கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.